ராமர் தனது தந்தைக்கும் ஜடாயுவிற்கும் பித்ரு தர்ப்பணம் செய்த தலம். மாரிசனின் உதவியுடன் காட்டில் தனியாக இருந்த சீதாதேவியை ராவணன் கடத்திச் சென்றான். அதை பார்த்த கருடராஜனான ஜடாயு ராவணனிடமிருந்து சீதாதேவியை காப்பாற்ற எண்ணி அவனை தடுக்க முயன்றார். அப்போது நடைபெற்ற சண்டையில் ஜடாயுவை வீழ்த்தி சீதாதேவியை கடத்தி சென்றான் ராவணன். அவ்வழியே வந்த ராமரிடம் நடந்ததை கூறி ராமனின் மடியிலேயே உயிரை விட்டார் ஜடாயு. தனக்காக உயிரை விட்ட ஜடாயுவிற்கு அங்கேயே இறுதி சடங்கு செய்து முடித்தார் ராமர். பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து நாடு திரும்பி அரச பதவியை ஏற்றுக்கொண்டார் ராமர். வனவாச காலத்தில் இறந்து போன தனது தந்தைக்கு சிரார்த்தம் செய்ய எண்ணி இத்தலத்திற்கு வந்து பிண்டம் வைத்து பிதுர் தர்ப்பணம் செய்தார் ராமர். அப்போது தனக்காக உயிரை விட்ட ஜடாயுவிற்கும் சேர்த்து பித்ரு தர்ப்பணம் செய்தார் ராமர். நர்ஜோதி என்னும் மன்னன் தனது தந்தைக்காக பித்ரு தர்ப்பணம் செய்ய எண்ணினார். எந்த ஊரில் பித்ருக்கள் நேரடியாக வந்து தர்ப்பணம் பெற்றுக் கொள்கிறார்களோ அதுவரை எல்லா ஊர்களிலும் சென்று தர்ப்பணம் கொடுப்பேன் என்று சென்றார். எங்கு சென்று செய்தும் பித்ருக்கள் ஏற்க மறுத்துவிட்டன. இறுதியாக திலதைலப்பதி என்று அழைக்கப்படும் செதலபதி என்னும் இத்தலத்திற்கு வந்தார். இங்கு தர்ப்பணம் கொடுத்த போது பித்ருக்களே நேரடியாக கை நீட்டி பிண்டத்தை வாங்கிக் கொண்டார்களாம். இதனால் இது போன்ற பித்ரு தர்ப்பணம் செய்ய இங்கு ஏராளமானோர் வந்து தனது முன்னோர்களுக்கு பிண்டம் கொடுக்கின்றனர். இந்த கோவிலில் பித்ரு தர்ப்பணம் செய்ய அமாவாசை திதி நட்சத்திரம் என்று எதுவும் பார்க்காமல் எப்போது வேண்டுமானாலும் தர்ப்பணம் செய்யலாம்.